கதவை உடைத்து கொள்ளை அடிப்பவர்களும் திருடர்கள் தான். கதவை தட்டி பிஸ்னஸ் என்ற பெயரில் கொள்ளை அடிப்பவர்களும் திருடர்கள் தான். யாராவது உங்களோட வீட்டு கதவை தட்டி ஜீரோ பர்சன்ட்ல ஒரு சர்வீஸை ஆஃபர் பண்ணுவாங்களா இருந்தால் அதுக்கு பின்னால் ஒரு பெரிய ஸ்கேம் இருக்கும்.
She missed the deadline. She was charged more than three thousand dollars in interest.
இப்படித்தான் இவர் ஜீரோ பர்சன்டேஜ் பன்னிரெண்டு மந்த்லி பேமெண்ட்டுக்கு வாட்டர் சாஃப்ட்னரை இன்ஸ்டால் பண்ணியிருக்கிறாங்க.
Period. There's gotta be something. I paid it on the twenty-second,
இங்கேயும் ஒரு டோர் டு டோர் சர்வீஸ் தான் நைன்டி தௌசண்ட் டாலர்ஸை வந்து ஸ்கேம் பண்ணியிருக்கிறாங்க.
Basement. They kept saying there was another problem and they needed more money. Foolishly, we gave them more than we should have.
By the time the digging stopped, Callow says she paid ninety thousand dollars.
இதோட இது முடியவில்லை. இன்னும் ஒரு நபர் அதே வீட்டு கதவை வந்து தட்டியுள்ளார். ஒரு கவர்மெண்ட் ஃபேக் ஐடியுடன் சிட்டியிலிருந்து வந்த மாதிரி.
Tag on, on um, saying he was an inspector of the city, and then on the reverse, he'd been a former police officer.
இங்க ஒரு வீட்டுக்கு வேணாம்னு சொல்லியுமே இருநூற்றி ஐம்பது டாலர் தானே என்று சொல்லி டிரைவேக்கு ஆஸ்பால் கருப்பு கோட் அடிச்சிட்டு போயிருக்கிறாங்க. கடைசியாக ஆயிரத்தி இருநூறு டாலர் ஸ்கேம் பண்ணியிருக்கிறாங்க. இந்த மூன்று சம்பவங்களுக்கும் ஒரு ஒற்றுமை உள்ளது. இவங்க டார்கெட் பண்ணது பெண்கள், அதுவும் சீனியர்ஸை தான். வணக்கம், எல்லாம் எப்படி இருக்கிறீங்க? Don't open the door. யாராவது உங்களோட வீட்டு கதவை தட்டினால் திறக்க வேண்டாம். முக்கியமாக பிஸ்னஸ் பேரில் வந்து டோர் டு டோர் நொக் பண்ணுவாங்க. இவங்களுக்கும் கள்ளங்களுக்கும் வித்தியாசமே இல்லை. கள்ளங்க வீட்டை உடைச்சு களவெடுப்பாங்க, இவங்க பிஸ்னஸ் பேரில் வந்து ஸ்கேம் பண்ணிட்டு போயிடுவாங்க. உங்களுக்கு தேவையில்லாத ஒரு சர்வீஸை தான் இவங்க ஆஃபர் பண்ணுவாங்க. உங்களுடைய பாடி லாங்குவேஜ், உங்களுடைய வயது, உங்கள உங்களுடைய நாலேஜை வச்சு தான் இந்த ஸ்கேம் நடக்கும். அது உங்களுடைய பேர், ஃபோன் நம்பரை நீங்கள் கொடுப்பீங்களா இருந்தால் டீலை முடிக்காமல் போகவே மாட்டாங்க. அதுவும் ப்ரொமோஷன் இந்த கிழமையோட முடிகின்றது. இவங்க வாட்டர் சாஃப்ட்னருக்கு ஆஃபர் பண்ணியிருக்கிறாங்க six thousand five hundred dollars. அதில் உள்ள பெனிஃபிட், கிளியரான வாட்டர், கால்சியம் படியாமல் இருக்கும்னு சொல்லி நிறைய பெனிஃபிட்ஸை வந்து எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கிறாங்க. அதே நேரத்தில் காஸ்கோ ஹோம் டிப்போ ப்ரைஸை விட சேம் யூனிட் சேம் பிராண்ட் வந்து நாங்கள் குறைத்து கொடுக்கின்றோம். அதை விட இப்போ ஒரு ப்ரொமோஷன் போகின்றது. அது என்னன்னு சொன்னால்
which was don't pay for one year, no interest. So I thought, great, got it.
Zero percent interest rate. நீங்கள் பன்னெண்டு மாதங்களுக்கு டிஃபரல் பேமெண்ட், நீங்கள் பிரித்து பன்னெண்டாக கட்டினா போதும், எந்த ஒரு இன்ட்ரெஸ்ட்டுமே பே பண்ண தேவையில்லை. இப்படி ஒரு ஆஃபரை இவங்க கொடுத்துருக்குறாங்க. உண்மையிலேயே இவங்களுக்கு வாட்டர் சாஃப்ட்னர் இந்த வீட்டுக்கு தேவையா?
Stanchevsky says she found out the final payment was due on August fifteenth, but she made the payment a week late on August twenty-second. Because she missed the deadline, she was charged more than three thousand dollars in interest.
சரியான டைமுக்கு கடைசி பில் வரவில்லை. இவங்க வெயிட் பண்ணி பார்த்துருக்காங்க, பில் வரையில. பிறகு எப்படியோ அறிஞ்சு ஒரு கிழமை லேட்டாக பே பண்ணியிருக்கிறாங்க அந்த கடைசி பில்லை.
இப்போ பில் ஃபுல்லாக பே பண்ணி முடிச்சாச்சு. ஆனால் இந்த கம்பெனி என்ன செய்துள்ளதுன்னு சொன்னால், அந்த ஒரு கிழமை லேட்டாக பில்லை பே பண்ணதுனால முழு ஆறாயிரத்தி ஐநூறுக்குமே மூவாயிரம் டாலர் இன்ட்ரெஸ்ட் ரேட்டுன்னு சொல்லி ஒரு பில்லை வந்து அனுப்பி உள்ளது.
Didn't get the final statement, so I didn't know when it was due.
இந்த கம்பெனியோட பேர் வந்து ஃப்ளெக்சிட்டி. இவங்க கம்பெனிக்கு கால் பண்ணி ஃபைட் பண்ணியிருக்கிறாங்க, எதுக்கு மூவாயிரம் டாலர் இன்ட்ரெஸ்ட் ரேட் பே பண்ண வேண்டும், பில் வர லேட்டானதால தான் நான் வெயிட் பண்ணி கொண்டிருந்தேன், லாஸ்ட் பில் எவ்வளோ வரும்னு தெரியாது பே பண்ணுறதுக்கு. அவங்க எக்ஸ்கியூஸ் பண்ணி என்ன சொல்லியிருக்கிறாங்கன்னு சொன்னால், ஓகே நாங்கள் மூவாயிரம் டாலர் பே பண்ண தேவையில்லை, ஆயிரம் ரெண்டாயிரத்தி நூறு டாலர் பே பண்ண சொல்லியிருக்கிறாங்க. இவங்க சொல்லியிருக்கிறாங்க ஒரு கிழமை வந்து டிலே ஆனதுக்கு நானே இவ்வளவு பே பண்ண வேண்டும். இவங்களுடைய மந்த்லி பில் பேமெண்ட் வந்து எண்ணூற்றி நாலு டாலர் தொண்ணூற்றி ஒன்பது சதம். இவங்க ஆகஸ்ட் பதினைந்தாம் தேதி தான் உங்களுடைய டியூ டேட் லாஸ்ட் பில். இவங்க பில்லுக்கு வெயிட் பண்ணிட்டு ஆகஸ்ட் இருபத்தி ரெண்டாம் தேதி அதே அமௌண்ட்டை வந்து பே பண்ணி இருக்கிறாங்க. இந்த கம்பெனி மட்டுமில்லை, எல்லா ப்ரைவேட் கம்பெனிஸுக்குமே இந்த பழக்க வழக்கம் இருக்குது. கடைசி பில்லை வந்து டிலே பண்ணுறது, பதினோரு மாதம் பில்லை பார்த்து தானே பே பண்ணியிருப்பாங்க, கடைசி பில்லும் வந்தால் அப்புறம் தானே பே பண்ணணும்னு கஸ்டமர்ஸ் நினச்சி கொண்டிருப்பாங்க. ஆனால் இவங்களுடைய டேர்ம் அண்ட் கண்டிஷனை நீங்கள் வாசிக்க வேணும். எப்பொழுதுமே ஜீரோ பர்சன்ட் டிஃபரல் பேமெண்ட்டு சொன்னால் நீங்கள் டேர்ம் முடிகிறதுக்கு முதல்ல முழு காசையுமே நீங்கள் கட்டி இருக்க வேணும். ஒரு நாள் டிலேயாக நீங்கள் பே பண்ணி இருப்பீங்களா இருந்தால் ஒரு வருஷ வட்டியை அப்படியே கட்ட வேணும். இதுதான் அவங்களுடைய டேர்ம் அண்ட் கண்டிஷன். இதிலிருந்து நீங்கள் தப்ப முடியாது. நீங்கள் பே பண்ணாட்டி உங்களோட கிரெடிட் தான் பேட் ஆகும். எப்படியாவது நீங்கள் ஃபோனில் கதைச்சு ஒரு நெகோசியேஷனுக்கு கொஞ்சம் குறைக்கலாம் வழியை நீங்கள் வட்டி கட்டியே ஆக வேண்டும். ஸோ இதுக்கு தான் நாங்கள் சொல்கிறோம், எந்த ஒரு டாக்குமெண்ட்டில் நீங்கள் கையெழுத்து வைக்கிறதா இருந்தாலும் ஒன்றுக்கு பத்து முறை வாசித்து பார்த்து கையெழுத்து வைக்க வேணும். முக்கியமாக ப்ரைவேட் கம்பெனிஸில் போய் ஜீரோ பர்சன்ட் தாரேன்னு சொல்லி நீங்கள் போகவே கூடாது. அதுக்கு முதல்ல எதுக்கு இந்த மாதிரி டோர் டு டோர் சர்வீஸில் வந்து கதவை தட்டும் பொழுது ஏன் கதவை திறக்கிறீங்க?
Not paying this, so write it off now, write it off later. In the end, not paying it.
இங்கேயும் டார்கெட் ஒரு ஃபீமேல் சீனியர் தான். கன்ஸ்ட்ரக்ஷன் ஒர்க், அதாவது இந்த மாதிரி ஸ்கேமிங் நடக்கிற டைம் வந்து ஏர்லி ஸ்ப்ரிங்கில் நடக்கும், இல்லாட்டி லேட் சம்மரில் நடக்கும். ரெண்டு பேர் போய் ஆகஸ்ட் மாதம் போய் ஒரு வீட்டு கதவை தட்டி இருக்கிறாங்க. தட்டி உங்களுடைய வாசல்ட ஸ்டெப்ஸ் வந்து கிராக் பண்ணியிருக்கு, அவ்வளோ சேஃப்டி இல்லை, நாங்கள் வேண்டா செய்து தரோம், நாங்கள் பக்கத்தில் தான் வேறு வேலை செஞ்சு கொண்டிருக்கிறோம், டெய்லி இதால் போய் வரதால் உங்களோட ஸ்டெப்ஸை பார்த்தோம். ஸோ நாங்கள் எங்களுடைய கம்பெனியுடைய பேர் வந்து ஹோம் சென்ஸ் கான்ட்ராக்டர்ஸ், நாங்கள் ஆஃபர் பண்ணுறோம் பதினோராயிரத்தி ஐநூறு டாலருக்கு நாங்கள் சேஃப்டியாக உங்களோட ஸ்டெப்ஸை செய்து தரோம்னு சொல்லி ஒரு நம்பிக்கையை கொடுத்துருக்குறாங்க.
We needed a bit of parging. He said, well, we're working down there. We're, we're very willing to help you out.
He told her he was with a company called HomeSense Contractors, offering to do the work for eleven thousand five hundred dollars.
இவங்களும் ஓகேன்னு சொல்லி காசை கொடுத்துருக்குறாங்க. அவங்க என்ன செய்திருக்கிறாங்கன்னு சொன்னால், இந்த ஸ்டெப்ஸை உடைக்கிறேன்னு சொல்லி
This was fine, and all of a sudden, we've got cracks and missing pieces, which
It started with a knock at her door in August and a man offering to repair the cement along her house, a simple job, or so Jocelyn Kalos thought.
ஸ்டெப்ஸால் பேஸ்மெண்ட்டுக்கு போகிற வழி, அதாவது பேஸ்மெண்ட் வாலை வந்து பிரேக் பண்ணுற மாதிரி நிலத்தை வந்து ட்ரில் பண்ணி வாலை பிரேக் பண்ணியிருக்கிறாங்க. கீழே அப்படி அத்திவாரத்தோட பிரேக் பண்ணிவிட்டு அவங்கள்ட்ட வந்து சொல்லியிருக்கிறாங்க, ஸ்டெப்ஸை பிரேக் பண்ணதால் இந்த பேஸ்மெண்ட் வால் எல்லாமே பிரேக் பண்ணியிருக்கு, அத்திவாரம் சரியில்லை, இந்த வீட்டு சேஃப்டி இல்லை, இது சரிஞ்சு விழுறதுக்கான வாய்ப்பு இருக்குது, நாங்கள் ஃபுல்லாக செய்து தரோன்னு சொன்னால் எல்லாமே ஒரு நைன்ட்டி தௌசண்ட் டாலர்ஸ் முடியும்னு சொல்லி இவங்களும் நம்பி நைன்ட்டி தௌசண்ட் டாலர்ஸை கொடுத்து ஏமாந்துட்டாங்க.
they had two guys dig up right down to the bottom of the uh, basement. They kept saying there was another problem and they needed more money. Foolishly, we gave them more than we should have.
By the time the digging stopped, Kalos says she paid ninety thousand dollars. Instead of repairs, she says she was left with more damage and the workers never came back.
They injected something under the house, and we don't know what they put in. It was a horrendous mess. I mean, it was just a ridiculous job.
எப்பொழுதுமே வயதானவர்கள், முக்கியமாக பெண்கள், மற்றவர் மீது ஒரு ட்ரஸ்ட், ஒரு நம்பிக்கை வைக்கிறது வந்து அதிகம். இதை வந்து இந்த ஸ்கேமர்ஸ் வந்து ஒரு அட்வான்டேஜாக எடுக்கிறாங்க. அவங்களுடைய வயது, தோற்றம், பாடி லாங்குவேஜ், மற்றது எவ்வளவு பணம் இவங்கள்ட்டேருந்து எடுக்கலாம்னு அவங்களுக்கு நல்லாவே தெரியும். ஸோ இதை வந்து இந்த ஸ்கேமர்ஸ் வந்து இதோட முடிக்கவில்லை. மூன்றாவது நபரை அதே வீட்டுக்கு அனுப்புகிறாங்க. இவர் போய் அங்கே கதவை தட்டுகின்றார். அந்த லேடி உள்ளேருந்து வெளியில் வராங்க. இவர் சொல்கிறார், நான் சிட்டியிலேருந்து வந்திருக்கிறேன். இவர்கிட்ட டேக் இருந்தது, சிட்டி ஐடி டேக். உங்களுடைய பெர்மிட் வந்து உங்களுடைய ப்ராப்பர்ட்டி வந்து சேஃப்டி இல்லை பார்த்துட்டு சொல்கிறார், எனக்கு தெரிஞ்ச ஒரு கன்ஸ்ட்ரக்ஷன் கம்பெனி இருக்குது, ஹார்பர் ட்ரேட் கன்ஸ்ட்ரக்ஷன் கம்பெனின்ட்டு. நீங்கள் அவங்கள்ட்ட போவீங்களா இருந்தால் நீங்கள் உங்கள் ஃபோர்ட்டி த்ரீ தௌசண்ட் டாலர்ஸுக்கு இந்த ரிப்பேரை செஞ்சு தருவாங்க. அது மட்டும் இல்லை, நம்பிக்கையாக செய்யுங்க, நான் ஒரு ஃபார்மர் போலீஸ் ஆஃபீஸர்னு கூட அதில் கூறி உள்ளார்.
He had a, an official uh, tag on, on um, saying he was an inspector of the city, and then on the reverse, he'd been a former police officer.
She says he recommended another company, Harbor Trade Construction, to fix the damage. A company with no phone number, no address, and no website, asking for another forty-three thousand dollars, which she refused to pay.
Lady என்ன செய்திருக்கிறாங்கன்னு சொன்னால், அவர் சொன்ன அந்த கன்ஸ்ட்ரக்ஷன் கம்பெனியை கூகுள் பண்ணி பார்த்துருக்குறாங்க. அப்படி ஒரு வெப்சைட்டும் இல்லை, அப்படி ஒரு ஃபோன் நம்பரும் இல்லை, அப்படி ஒரு அட்ரஸுமே இல்லை. இவங்க நேராக சிட்டிக்கு கால் பண்ணியிருக்கிறாங்க. இப்படி ஒரு நபர் ஒருவர் சிட்டிலேருந்து வந்தாருன்னு சொல்லி சிட்டி என்ன கூறியிருக்குன்னு சொன்னால், எந்த ஒரு இன்ஸ்பெக்ஷனுக்குமே சிட்டி வீடு தேடி வராதென்று. இன்றைக்கு இந்த லேடி வீடியோவில் என்ன சொல்கிறாங்கன்னு சொன்னால், இந்த மாதிரி நீங்கள் நம்பி ஏமாற வேண்டாம், எங்களுக்கு நடந்தது வேறு யாருக்குமே நடக்கக்கூடாது, அதுக்காகத்தான் இந்த வீடியோ வந்து தாங்க வெளியிடுறதாகவும், அது மட்டுமில்லை இன்றைக்கு இந்த இந்த டேமேஜுக்கு எவ்வளவு செலவாகும், என்ன மாதிரியான பிரச்சனை, எங்கள்கிட்ட இப்போ செலவழிக்கிறதுக்கு கையில் காசுமே இல்லை என்று வெளிப்படையாக கூறுகின்றார்.
Get the whole thing redone because we realize now that we've been defrauded royally.
இங்கேயும் ஒரு சீனியர் ஃபீமேல் தான் டார்கெட். நார்மலாக ஒரு ஸ்ட்ரீட்டில் வந்து ஒரு ஏதாவது ஒரு வீட்டில் வந்து டிரைவே ரிப்பேர், ஆஸ்பால்ட் சர்வீஸ் செய்வாங்கன்னு சொன்னால் அந்த கோட், பிளாக் கோட் அடிப்பாங்க டிரைவேக்கு எல்லாமே. அப்படியான சர்வீஸில் ஒரு லேனில் வந்து அவங்க ஒரு ஸ்ட்ரீட்டில் ஒரு சர்வீஸ் செய்வாங்களா இருந்தால் முழு ஸ்ட்ரீட்டுமே அதே நாளே கேட்டுக்கொண்டிருப்பாங்க, அங்கே செய்கிறோம் உங்களுக்கும் செய்யணுமா செய்யணுமாண்டு. அப்படி வாரவங்க வந்து கொஞ்சம் அக்ரெசிவாக தான் இருப்பாங்க, வந்து ஆஃபர் பண்ணுவாங்க, எப்படியாவது பிஸ்னஸ் எடுத்துகிட்டு தான் போக பார்ப்பாங்க. கொஞ்சம் ரூடாக கூட இருப்பாங்க. நீங்கள் வேணாம்னு சொல்லி சொன்னால் கூட அவங்களுக்கு உங்களை பார்த்தா பிடிக்காது. ஏன் திருத்தலை, எதுக்கு திருத்த மாட்டீங்க, பார்க்குறதுக்கு கேவலமாக இருக்குது, நிறைய இடத்துல பச்சையாக இருக்குது, செய்யுங்க செய்யுங்க, குறைச்சி செய்தார, நாங்கள் இருக்கிறதால செய்தாரன்னு சொல்லி ஆஃபர் பண்ணி உங்களை கரைச்சல் கொடுப்பாங்க. இவங்க போனது ஒரு சீனியர் வீடு, அவங்க சொல்லியிருக்கிறாங்க எங்களுக்கு செய்ய வேண்டாம், ஒன்றுமே வேணாம்னு. அவர் ஆஃபர் பண்ணியிருக்காரு அப்படின்னு சொன்னால், நார்மலாக ஃபோர் ஹண்ட்ரட் டாலர்ஸ் நாங்கள் சார்ஜ் பண்ணுவோம், உங்களுக்காக டூ ஃபிஃப்டிக்கு செஞ்சு தரோம், யோசிக்க வேணாம், நாங்கள் செஞ்சால் பிற காசு தாங்கன்னு சொல்லி ஃபோர்ஸாகவே அவராகவே வந்து என்ன செய்துள்ளாருன்னு சொன்னால், நம்ம கோட் பண்ணியிருக்கிறாங்க, பிளாக் கோட் வந்து, அதாவது டிரைவருக்கு பிளாக் கோட் அடிச்சிட்டு வந்து ஒரு கொஞ்ச நேரத்தில் வந்து ஒரு பில்லை கொடுத்துருக்குறாங்க ஆயிரத்தி இருநூறு டாலருக்கு. இந்த சீனியர் சொல்லியிருக்காங்க, இல்லை two hundred and fifty dollars தானே சொன்னீங்கன்ட்டு. நிறைய இடத்துல கிராக் இருக்குது, அதை விட கராஜுக்கு முன்னால் ஒரு கிராக் இருக்குது, அந்த கிராக்கை நாங்கள் அடைக்காட்டி தண்ணி கரா பேஸ்மெண்ட்டுக்குள்ளே போகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஸோ அதெல்லாம் அடைச்சி எங்களுக்கு இவ்வளோ கோஸ்ட் முடிஞ்சிருக்கு, இவ்வளோ மெட்டீரியல் முடிஞ்சிருக்கு, நாங்கள் செய்ததுக்கு நீங்கள் thank you பண்ணணும், இல்லாட்டி ஃப்யூச்சரில் வந்து கராஜுக்குள்ளே தண்ணி போயிருக்கும், ஆயிரத்தி இருநூறு டாலர் தாங்கன்னு சொல்லி இவங்க வந்து ஸ்கேம் பண்ணிட்டு போயிருக்கிறாங்க. பிறகுதான் பக்கத்து வீடெல்லாம் வந்து செக் பண்ணி பார்த்தா வெறும் சும்மா கோட் அடிச்சுட்டு மட்டும் போயிருக்கிறாங்க டிரைவேக்கு. எந்த ஒரு ரிப்பேரோ எந்த ஒரு டேமேஜுமே இவங்க ஃபில் பண்ணவே இல்லை. சும்மா கோட் அடிச்சுட்டு போனதுக்கு ஆயிரத்தி இருநூறு டாலர் இந்த சீனியர்ஸில் வந்து ஸ்கேம் பண்ணியிருக்கிறாங்க. இவங்க வந்து ஆக்களை பார்த்து தான் ஸ்கேம் பண்ணுறாங்க. எந்த வீட்டில் யார் இருக்கிறாங்க, யார்கிட்ட ஸ்கேம் பண்ணலாம், யார்கிட்ட ஸ்கேம் பண்ணக்கூடாதுன்னு அவங்களுக்கு தெரிஞ்சிருக்கு. அதே லேனில் முன் வீட்டுக்கு ஒரு வீட்டை வந்து தனியாக கோட் மட்டும் அடிச்சுட்டு போயிருக்கிறாங்க, பிளாக் கோட் பண்ணி இருநூறு டாலர் வாங்கியிருக்கிறாங்க. இந்த வீட்டில் சீனியர்ஸ் இருந்ததால் ஆயிரத்தி இருநூறு டாலர் சார்ஜ் பண்ணி இருக்கிறாங்க. இதெல்லாமே ஒரு காமனான பிரச்சனை தான். யாராவது வீட்டு பெல்லை அடித்தா நீங்கள் போய் கதவை திறப்புக்கிறீங்க. இது கள்ளனாக இருந்தால் வீட்டை கொள்ளை அடிக்கிறாங்க, பிஸ்னஸ்ன்ட்டு சொன்னால் ஸ்கேம் பண்ணிட்டு போகிறாங்க. நீங்கள் இவங்களை வீட்டுக்குள்ளே எடுப்பீங்களா இருந்தால் எப்படியோ அவங்க பிஸ்னஸை செய்யத்தான் போகிறாங்க. அது மட்டும் இல்லை, நீங்கள் சாய்ஸை அவங்களுக்கு கொடுக்குறீங்க. அதாவது வீட்டுக்குள்ளே வாங்க கதைங்கன்னு அந்த அந்த ஆப்ஷனை கொடுக்கும் பொழுது உங்களை வந்து ஸ்டடி பண்ணுறாங்க. உங்கள்கிட்ட இருந்து எவ்வளோ பணத்தை கொள்ளையடிக்கலாம், இந்த வீட்டில் யார் இருக்கிறாங்க யார் இல்லை, என்ன சர்வீஸ் செய்தால் இந்த வீட்டில் கொள்ளை அடிக்கலாம்னு அவங்களுக்கு நல்லாவே தெரியும். இதுக்கு எல்லாமே ஒரு ஃபுல் ஸ்டாப்னு சொன்னால், உங்களுக்கு இந்த நபர் தேவையில்லை, உங்களுக்கு தெரியாத ஒரு நபர்னு சொன்னால் நீங்கள் பெல் அடித்தாலுமே கதவை திறக்கக்கூடாது. கதவை திறப்பீங்களா இருந்தால் பிரச்சனைகள் ஒவ்வொரு கோணங்களில் வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது. மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இன்னொரு வீடியோவில் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.